Welcome to RAPIDMINDS TAMIL channel. தமிழகத்தில் காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் நாள் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் துவக்க நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகளில் காலாண்டு தேர்வுகள் விடுமுறை முடிந்து 7/10/2024 திங்கட்கிழமை அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதன் மூலம் பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு அந்த விடுமுறை நீட்டிக்கப்பட வேண்டும்ன்றது அனைவருடைய கோரிக்கையும் ஏற்கப்பட்டு 7/10/2024 திங்கட்கிழமையிலிருந்து பள்ளிகள் திறக்கப்படும். தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. மாணவர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.